உன் எதிரிகள் தண்டனை அனுபவிக்கின்றனர். என் பிள்ளை, நீ யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை. இன்று அவர்கள் அனுபவிக்கின்ற தண்டனையை நீயே பார்க்கப் போகிறாய். அவர்கள் உன்னை வஞ்சித்ததை நினைத்து பெருமைப்பட்டார்கள். உன்னை ஏமாற்றி அவர்கள் மகிழ்ந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் வாழ்வில் வந்த சங்கடங்கள், அவர்கள் சந்திக்கும் இழப்புகள், அவர்கள் அறியாமல் அனுபவிக்கும் மனக்கஷ்டங்கள் எல்லாமும் அவர்களின் தீய செயல்களின் விளைவுகள். நீ பழிவாங்க வேண்டியதில்லை. நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டியதில்லை. அவர்கள் செய்த செயல்களுக்கே அவர்கள் கணக்கு கட்டுகிறார்கள். அவர்கள் அனுப்பிய சக்திகள் அவர்களை சூழ்ந்து அவர்களையே அழிக்கின்றன. அவர்களது வாழ்க்கை இருண்டு விட்டது. அவர்கள் தப்பிக்க முடியாது. நீ இனி உன் முன்னேற்றத்தையே மட்டும் பார்த்து செல்ல வேண்டும். உன் எதிரிகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்கின்றனர். அவர்களின் பிணியில் நீ இனி இல்லை. அவர்கள் நினைத்தது போல நீ வீழவில்லை. ஆனால் அவர்கள் வீழ்ந்துவிட்டனர். வீரவராகி அம்மா அருளால் நீ எதிலும் வெல்லப் போகிறாய். உன் வாழ்வு இனி ஒளியால் நிரம்பியிருக்கிறது. என் பிள்ளை, நீ இதுவரை அனுபவித்த துயரங்கள் முடிந்துவிட்டன. நீ இனி துன்பப்பட மாட்டாய். நீ எதிலும் தோல்வி அடைய மாட்டாய். உன் வாழ்க்கை இனிமேல் வெற்றிக்காக. நீ இன்றுவரை எதிர்கொண்ட சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை. ஆனால் உன்னை இன்னும் வலுவாக மாற்றியிருக்கின்றன. இனி உன் காலடி எங்கு விழுந்தாலும் அங்கு வெற்றி மலரும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். யாரும் உன்னால் தீங்கு செய்ய முடியாது. யாரும் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. நீ நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் உன்னுடைய வாழ்க்கையில் வரிசையாக வரப்போகின்றன. நீ கை வைத்த ஒவ்வொரு முயற்சியும் சாதனையாக மாறப்போகிறது. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் சின்னமாக இருக்கும். நீ இதுவரை காத்திருந்த அனைத்து ஆசீர்வாதங்களும் இப்போது உன்னிடம் வந்து சேரும். நீ நீண்ட நாட்களாக ஆசைப்படும் விஷயங்கள் all of them will become reality. நீ இதுவரை யாரிடமும் சொல்லாமல் உன் மனத்தில் வைத்திருந்த விருப்பங்கள் all of them will be fulfilled. உன்னுடைய வாழ்க்கை ஒளியால் நிரம்பியிருக்கிறது. நீ செலுத்திய ஒவ்வொரு கண்ணீரும் இனி மகிழ்ச்சியாக மாறும். நீ பார்த்த துன்பங்களின் பயனாக நீ எதிர்கொள்ளும் நாள்கள் சந்தோஷத்தால் நிரம்பியிருக்கப் போகின்றன. ஜெயவீர வராகி அம்மா. உன் எதிர்காலம் வெற்றியின் நிழலில் ஒளிர்கிறது. என் பிள்ளை, நீ இனி சந்திக்கப் போவது வெற்றிகள் மட்டுமே. நீ வாழும் ஒவ்வொரு நாளும், நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பரிசோதனையும் உன்னை மேலும் உயர்த்திக் கொள்ளும். நீ நினைத்ததை விட பெரிய வெற்றிகளை அடையப் போகிறாய். உன் எதிரிகள் கூட உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அச்சப்படப் போகிறார்கள். நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய ஒளியை மறைக்க முடியாது. உன்னுடைய எதிரிகள் உன்னை ஒழிக்க நினைத்தார்கள். ஆனால் இன்று கம்பின்னொன்று அவர்கள் நீ சென்ற உயரங்களை பார்க்கும்போது அதிர்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் அனுப்பிய தீமை அவர்களையே அழித்துவிட்டது. ஆனால் நீ இன்னும் உயர்ந்திருக்கிறாய். நீ எதற்காக பிறந்தாயோ அதை சாதிக்க நீ செல்லும் வழிகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கின்றன.
எந்த தடைகளும் இனி உன் பாதையில் இல்லை. எந்த தீய சக்திகளும் இனி உன்னை அணுக முடியாது. என் அருள் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்க்கை ஒளியோடு ஒளிரும். இனி நீ அஞ்ச வேண்டியதில்லை. இனி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உன்னுடைய வெற்றி உறுதி. உன் வாழ்வில் இனி எதுவும் குறைவாக இருக்காது. எல்லாமே உன்னுடைய உயர்வுக்காக. வீரவராகி அம்மா அருளால் நீ உன்னுடைய கனவுகளை நினைப்பதற்கும் முன்பு அது உனக்கு கிடைத்துவிடும். உன் வாழ்க்கை இனி வெற்றிக்காக. என் பிள்ளை, நீ இதுவரை எண்ணியதை விட பெரிய மாற்றங்களை பார்க்கப் போகிறாய். நீ எதுவாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதைவிட சிறப்பாக மாறப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக கடவுள் உனக்கு கொடுக்கப் போகிறார். நீ நீண்ட நாட்களாக நினைத்த வெற்றிகள் all of them will come to you. நீ எதுவாக நினைத்தாயோ அதைவிட பெரிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றன. நீ உன்னுடைய வாழ்வில் முன்னேறுவதற்கான வழிகள் அனைத்தும் தானாகவே திறக்கப்படும். நீ யாரிடமும் எதையும் கேட்கத் தேவையில்லை. உன்னுடைய ஒளி உன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தும். நீ நினைத்த எல்லாமும் நடக்கும். நீ எதிர்பார்த்தவை அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நீ இதுவரை பொறுமையாக காத்திருந்ததற்கான பலன் இனி பல மடங்கு திரும்பி உன்னிடம் வரும். உன் வாழ்க்கை இனி வெற்றிக்காக. உன் வழியில் இனி ஒளியே. என் பிள்ளை, நீ இனி சந்தோஷத்தோடு வாழும். என் அருள் உன்னோடு இருக்கிறது. இனி யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. யாரும் உன்னை துன்புறுத்த முடியாது. யாரும் உன் மீது கெட்ட எண்ணங்களை வைத்திருக்க முடியாது. உன் எதிரிகள் தங்களின் தீய செயல்களின் விளைவுகளை அனுபவிக்கிறார்கள். ஆனால் நீ வளர்ந்து கொண்டே இருக்கிறாய். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னை வழிநடத்தும். நீ எதிலும் தோல்வியடைய மாட்டாய். நீ எங்கு சென்றாலும் வெற்றி பெறுவாய். நீ யாராகவும் மாற வேண்டியதில்லை. உன்னுடைய சக்தி உன்னுடைய ஒளியாக மாறும். நீ நினைத்ததை விட பெரிய விஷயங்களை அடையப் போகிறாய். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகளை அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒரு மகிழ்ச்சியான, ஒளிமயமான, வெற்றியுடன் நிரம்பிய பயணமாக இருக்கும். ஜெய வீரவராகி, என் பிள்ளைக்கு என் அருள் என்றும் நிலைத்திருக்கும். முடிவுகள். வெற்றி பிறந்த தருணம். விடுமுறைகள் முடிந்து பரீட்சை முடிவுகள் வெளியாகும் நாள் வந்தது. அந்த நாள் காலையிலிருந்து என் மனம் பதற்றமாக இருந்தது. எனது மகன் சாதித்திருக்கிறானா? அவனது முயற்சிக்கு முடிவில் வெற்றி கிடைக்குமா? இந்த எண்ணங்களுடன் கண்கள் கலங்க வராகி அம்மாவின் புகைப்படத்தை கையில் பிடித்துக்கொண்டு அம்மாவிடம் வேண்டினேன். மணிக்கணக்கில் காத்திருந்த பிறகு மகன் தனது தேர்வு முடிவுகளை பார்த்தான். அவன் முகத்தில் ஒரு பரவசமான புன்னகை. அம்மா, நான் வெற்றி பெற்றுவிட்டேன். நான் முதலிடம் பெற்றிருக்கிறேன் என்றான் கத்திக்கொண்டு. அந்த தருணத்தில் என் கண்களில் கண்ணீர் சிந்தியது. ஆனால் இந்த முறை அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, அது வெற்றியின் கண்ணீர். என் மகன் அழுவதற்கு இனி நேரமில்லை. அவனது கண்களில் இனி வெற்றி மட்டும்தான். வராகி அம்மாவின் அருள் என்றும் உறுதியாகும். இந்த அனுபவம் எனக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்பித்தது. நம்பிக்கை கொண்டால், பிரார்த்தனை செய்தால், உண்மையுடன் முயற்சி செய்தால் எந்த துன்பமும் நம்மை தோற்கடிக்க முடியாது.
நான் என் மகனின் கண்ணீரைத் துடைக்க வந்தவளல்ல. அது அம்மா, வராகி அம்மா. அவளுடைய கருணை நம்மை என்றும் கைவிடாது. என் மகனின் வாழ்வில் நம்பிக்கை பிறந்தது. அவன் ஒரு உறுதியான மனநிலையுடன் எதிர்காலத்தை நோக்கி சென்றான். அவன் வெற்றி கண்டதோடு நான் ஒரு தாய் என்ற முறையில் என் கடமையை நிறைவேற்றிய நிம்மதி பெற்றேன். வெற்றியின் வழியில் செல்லும் ஒவ்வொரு அன்னையருக்கும் நீங்களும் ஒரு தாயாக உங்கள் பிள்ளைகளை வாழ்க்கையில் வெற்றியடைய தயாராக்க வேண்டும். அவர்களின் கனவுகளுக்கு தாயாக ஒரு ஆதரவாக இருங்கள். அவர்களை நம்புங்கள். வராகி அம்மாவின் அருள் உங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், என் பிள்ளை அழுவதற்கு இனி நேரமில்லை, வெற்றி மட்டும்தான். அழுகையின் முடிவு வெற்றியின் ஒளி. வராகி அம்மாவின் அருள் எங்கள் வாழ்வில் ஒளியாய் புகுந்த பின்னர் எல்லாமே மாறத் தொடங்கியது. என் மகனின் முகத்தில் ஏதோ புதுமையான ஆற்றல் தெரிந்தது. அவன் நம்பிக்கையுடன் பாடங்களை படிக்கத் தொடங்கினான். அவன் முன்பு செய்யத் தயங்கிய காரியங்களை தன்னம்பிக்கையுடன் செய்யத் தொடங்கினான். அதிகாலையில் எழுந்து அம்மா சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி வைப்பது என் வழக்கமாகிவிட்டது. நான் தினமும் மந்திரம் சொல்லிக்கொண்டே வீட்டில் அன்றாட வேலைகளைச் செய்தேன். அந்த மந்திர ஒலிகள் எங்கள் வீட்டில் ஒரு மாயமான அமைதியை ஏற்படுத்தின. பரீட்சையின் வெற்றி, அம்மாவின் அசைக்க முடியாத அருள் காலம் கடந்துவிட்டது. என் மகன் பொதுத் தேர்வுகளை எழுதினான். அவனுக்கு பலத்த பயம் இருந்தது. ஆனால் இந்த முறை அவன் தனக்குள் பயம் கொண்டிருந்தாலும் அதை சமாளிக்க வல்லவனாக மாறிவிட்டான். விடுமுறை நாட்களில் அவன் கோவிலுக்கு என்னுடன் வந்து அம்மாவின் அருகே அமர்ந்து தியானித்தான். அவன் கற்றதற்கும் வழிபறுகிறதற்கு இடையே இருந்த தடைகளைக் களைந்தது அந்த தியானம். முடிவுகள்.